ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 82வது பாடல். இந்த பாடல் மன ஒருமைப்பாடு அடைய சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். அளியார் கமலத்தில் ஆரணங்கி அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளித்திருமேனியை உள்ளுதோறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரைபுரண்டு வெளியாய் விடேன் என்னே மறப்பேன் நின் விறகினையே. இந்த பாடலுடைய பொருள் என்னோட யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அபிராமி பட்டர் இந்த பாடலிலும் அன்னையோட வடிவத்தை கண்ட பிறகு அன்னை ஒளி வடிவாக தெரிகின்றாள்னு அன்னையை வர்ணித்து பாடியிருக்காங்க. நீங்களும் இந்த பாடலை தெரிஞ்சுக்கிட்டு இந்த பொருளை தெரிஞ்சுக்கிட்டு இந்த பாடலை பாடி அன்னையை வேண்டி வழிபடுங்க. நிச்சயம் அபிராமி அன்னையோட அருள் உங்களுக்கும் கிடைக்க பெறுவீங்க. அபிராமி அந்தாதி பாடலை தினமும் சொல்லி அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.